ஒரு காலகட்டத்தில் இந்த சக்திமான் நாடகத்தை தடை பண்ணிட்டாங்க. எதுக்காகன்னா, குழந்தைகளும் சின்ன சின்ன பசங்களாம் என்ன பண்ணுச்சுன்னா, பில்டிங் மேலே ஏறி நின்று குதிக்கக்கூடிய வேலை, சக்திமான் காப்பாற்றுவாருன்னு சொல்லி குதிக்கக்கூடிய அந்த கதை, அந்த வரலாறு நடந்தது. சக்திமான் காப்பாற்றுவாருன்னு பில்டிங் மேல இருந்து குதிக்கிறதும், இந்த மக்களை ஒருபோதும் சந்திக்காத, இந்த மக்களின் சுகதுக்கத்திலே பங்கெடுக்காத, இந்த மக்களோடு அவங்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டுக்காக போராடாத ஒரு தலைவர் திடீர்னு நடிப்பாராம், தொடர்ச்சியா அப்படியே வந்து முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துருவாராம். அவர் எங்களை காப்பாத்திடுவாருன்னு சொல்லி ஒரு கூட்டம் நம்புதுன்னா, சக்திமான் காப்பாத்துவாருன்னு மொட்டை மாடியில குதிக்கிற கதையும் இதுவும் ஒண்ணு. எனவே பேரன்பு கொண்ட தாய்மார்களே, தோழர்களே, 4 ஆண்டு கால ஆட்சியிலே இன்று ஒரு நாள் முழுவதும் நின்று பேசினாலும் தீராத அளவு சாதனையை செய்துள்ளார் நமது வணக்கத்துக்குரிய தாயுமானவர் தமிழக முதல்வர். தொடர்ச்சியாக 2026இலும் கழக ஆட்சி மலரும், அதற்கு நீங்கள் தான் சாட்சி. தொடரட்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி தலைமையிலான ஆட்சி பல்லாண்டு என்று கூறி, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.